என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் என்னில் உதித்த கருத்துக்களை தமிழ் மீது பற்று உள்ள மனதின் காரணத்தால் நான் நீண்ட காலமாக தமிழை நேசிப்பதுடன் அதில் ஏதாவது ஒரு ரூபத்தில் சாதனை படைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் நான் சிறுவயது முதலே கவிதையை எழுதத் தொடங்கினேன். பல வழிகளில் அதற்கான சோதனைகள் வந்ததால் சில காலம் அதனை விட்டு வாழ்க்கைக்காக பயணிக்க வேண்டிய சூழலையும் சந்தித்தேன். இருப்பினும் தமிழ் மீது உள்ள பற்றால் என்னை தமிழ் அன்னை சிந்தனையை கொடுத்து எனக்குள்ள ஒரு கருத்துரையை ஊக்குவித்து தமிழனுக்கு தமிழை போதி என்று சொல்லாமல் என் உள்ளுணர்வை தூண்டியதின் விளைவே இன்று உங்களுடன் நான் என்னுடைய கவிதைகளை எளிய இனிய தமிழில் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் இந்த கவிதையின் தலைப்பு இனியாவதும் தமிழனை அரவணை. தலைப்பு இனியாவதும் தமிழனை அரவணை. இனியும் கெஞ்சியும் அஞ்சியும் தமிழர் கூட்டம் வாழ்வதா? உலகையே ஆண்ட தமிழ் இனம் அடக்குமுறைக்கு வீழ்வதா? அஞ்சியும் கெஞ்சியும் தமிழர் கூட்டம் வாழ்வதா? உலகையே ஆண்ட தமிழ் இனம் அடக்குமுறைக்கு வீழ்வதா? தமிழ் இனம் அடங்கா நெருப்பு, அது கூடி எழுந்தால் தொடரும் அழிப்பு. இது வரலாறின் பிரதிபலிப்பு. தமிழ் இனம் அடங்கா நெருப்பு, இது கூடி எழுந்தால் தொடரும் அழிப்பு. வேண்டாம் மதிப்பாய் ஒதுங்கு, மீறி உரசினால் தமிழனை உரசுபவர்களுக்கு ஊதப்படும் சங்கு. வேண்டாம் மதிப்பாய் ஒதுங்கு, மீறி உரசினால் தமிழனை அவனுக்கு ஊதப்படும் சங்கு.
எதிரியும் போரும் இந்த மண்ணுக்கும் தமிழனுக்கும் புதிதல்ல, புரிந்து கொள்ளுங்கள். எதிர்வாதம் பண்ணி தமிழர்களை நசுக்கி தமிழ் இனத்தை பொசுக்கி தமிழை அழித்து விடுவோம் என்று கங்கணம் கட்டி தமிழகத்தை சூழ்ச்சிக்கு உள்ளாக்க துடிக்கும் அனைவருக்கும் எதிரியும் போரும் இந்த மண்ணுக்கும் தமிழனுக்கும் புதிதல்ல. இனியாவதும் தமிழனின் வரலாற்றை படி, இதை புரிந்து கொள்ள. தமிழனை பற்றி இழிவாக மலிவாக சிந்தித்து தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் நாற்புறமும் நெருக்கடி கொடுத்து வரும் எத்தர்களுக்கும் எதிரிகளுக்கும் சொல்லிக் கொள்கிறேன், தமிழனின் வரலாற்றை படி, இதை புரிந்து கொள்ள. எங்களுடைய பாரம்பரியத்தை, வரலாற்றை, தமிழனின் வீரத்தை, சூரத்தை, அவனின் மகாபலத்தை புரிந்து கொள்ள தமிழனின் வீர வரலாற்றை படி என்று மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன். எங்களை எதிர்ப்பவர்களை பார்த்து இனியும் தமிழனிடம் வேண்டாம் முரண். தமிழகம் இந்திய பண்பாட்டிற்கே அரண். மறந்துவிட வேண்டாம், இந்திய தேசத்திற்கே. இனியும் தமிழனிடம் வேண்டாம் முரண். தமிழகம் இந்திய பண்பாட்டிற்கே அரண். உனக்கு இல்லையா நாட்டின் மீது அக்கறை? வெட்டி பேச்சாளர்களையும் தமிழர்களை நெருக்குபவர்களையும் தமிழினத்தை அழிக்க துடிப்பவர்களையும் பார்த்து கேட்கிறேன், உனக்கு இல்லையா இந்திய நாட்டின் மீது அக்கறை? இந்தியாவிற்கே உண்டாக்காதே சிக்கலை. வீண் பேச்சு பேசி தேவையில்லாத உசுப்பு ஏற்றி இந்தியாவிற்கே உண்டாக்க வேண்டாம் சிக்கலை என்பதை மீண்டும் ஒரு முறை இக்கவிதையின் வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன். என்னதான் நினைக்கிறாய் தமிழனை? தமிழனை கைவிட மாட்டாள் தமிழ் அன்னை. எந்த சூழ்நிலையிலும் தமிழனை கைவிட மாட்டாள் தமிழ் அன்னை. என்னதான் நினைக்கிறாய் தமிழனை? தமிழனை கைவிட மாட்டாள் தமிழ் அன்னை. தமிழனையும் இந்தியனாய் நினை. தமிழன் ஒருபோதும் பண்பாட்டிற்கும் சரி, ஒருமைப்பாட்டிற்கும் சரி, முரண்பட்டதாய் சரித்திரமும் இல்லை. நாங்கள் அதை உருவாக்க விருப்பமும் இல்லை. ஆனால் தமிழனை மாற்றாந்தாய் போக்கோடு பார்க்க வேண்டாம் என்பதை தான் நாங்கள் நெடிய காலம் சொல்லி வருகிறோம். நாங்கள் இந்திய பண்பாட்டிற்கு எப்போதுமே பணிந்து அதற்கு பெருமை சேர்க்கும் வகையிலையும் வழியிலையுமே சென்று கொண்டு இருக்கிறோம் தமிழராகிய நாங்கள். அதற்காகத்தான் நாங்கள் மீண்டும் அதை வலியுறுத்தி சொல்கிறோம். தமிழனையும் இந்தியனாய் நினை, இனியாவதும் தமிழனை அரவணை. தமிழனையும் இந்தியனாய் நினை, இனியாவதும் தமிழனை அரவணை. ஏறக்குறைய இந்த சூழலில் தமிழர்கள் நெருக்கடிக்கு ஆளாகின்ற போதிலும் தமிழர்களும் தமிழ் இனமும் ஒருபோதும் தமிழ் பண்பாட்டையும் சரி இந்திய கலாச்சாரத்தையும் சரி மீறி நடந்தது இல்லை. ஆனால் சமீப காலமாக தமிழனுக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழர் வளத்திற்கும் மிக சோதனையான காலங்களை உருவாக்கி வருவதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எனவே தமிழனை இந்தியனாய் நினைத்து எங்களுக்குரிய உரிமைகளை கொடுத்து எங்களையும் அரவணைத்து செல்லுமாறு இந்த கவிதையின் மூலம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.